யாழ் தீவகத்தில் மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு. கடற்தொழில் அமைச்சருக்கும் யாழ் மீனவ சங்கங்களுக்கும் இடையில் சந்திப்பு. வவுனியா சிறைச்சாலையில் கைதியொருவர் மரணம். சிறைச்சாலைக்கு சென்று விசாரணை நடத்திய நீதிபதி. பேராறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. ரணில் மீது பாரிய குற்றச்சாட்டை சுமத்தும் ரவி கருணநாயக்க. மன்னாரில் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்வையிட்ட செல்வம் அடைக்கலநாதன். மீனவர்கள் இன்று முதல் கடலுக்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டத்தை அடிப்படையாக வைத்து பேசுவதற்கு தயார், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க அனுர அரசு அனுமதி, அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. தேவைக்காக அனுர தமிழ் மக்களுக்கு செருப்பாகவும் இருப்பார், கடுமையாக சாடிய கஜேந்திரன். கட்சியின் தோல்விக்கு காரணம் CV Vigneswaran தான், அம்பலப்படுத்தும் பார்த்தீபன். தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் குழுமம் மற்றும் தீவக நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் தீவகம் வேலணை துறையூர் பகுதியில் மாவீரர் பெற்றோர்கள் உறவினர்கள் இன்று மதிப்பளிக்கப்பட்டனர். மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்கள் வேலணை துறையூர் சந்தியில் இருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க வேலணை ஐயனார் சனசமூக நிலைய மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டு மாவீரர் திருவுருவ படங்கள் வைக்கப்பட்டு நினைவு மண்டபத்தில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலைகள் அணியப்பட்டு கண்ணீர் மல்க மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்களை கௌரவிக்கும் முகமாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வில் யாழ்ப்பாணம் தீவக பகுதி மாவீரர்களின் பெற்றோர்கள் உறவினர்கள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நினைவு மண்டபத்தினுடைய பொதுச்சுடரை ஏற்றி
கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் சம்மேளனத்துக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள மீனவ சம்மேளன காரியாலயத்தில் இடம்பெற்றது. குறித்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், மீனவ சம்மேளன தலைவர் ஆ. மரியதாஸ், செயலாளர் சகாயராயா சம்பந்தன், பொருளாளர் சே. சிவஞான ராசா உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்திய இழுவுப்படை சம்பந்தமான பிரச்சனை உண்மையிலே ஒரு பூதகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. நேற்று கூட எனக்கு பேசாலை, வலைப்பாட் போன்ற பிரதேசங்கள் இருந்து மீனவர்கள் இரவு என்னோடு கதைத்து, ஐயா இப்பொழுது வந்து பாருங்கள், 200க்கு அதிகமான டோலர் யந்திரங்கள் வந்து எங்களுடைய கடலையே நாசமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் கரையில் இருக்கின்ற கரை அதிர்கின்றது அவர்களுடைய செயற்பாடு என்று. அப்போ உடனடியாக நானும் அதாவது கடற்படைக்கு உடனடியாக அறிவித்து அதற்கான நடவடிக்கை எடுக்கும்படி நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இவ்வாறான ஒரு பாரதூரமான பிரச்சனை இருக்கின்றது. அப்போ உண்மையிலே இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இல்லை, எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் வேறு எதுவுமல்ல, இலங்கை கடல் பரப்பு என்பது எங்களுக்கு சொந்தமான கடல் பரப்பு, அது இந்தியாவுக்கு சொந்தமானதல்ல. ஏன்னா இந்தியா எங்களோடு ஒரு தாய் மக்களாக இருக்கலாம், ஒரு தொப்புள் கொடி உறவாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் உரிமை கிடையாது. எங்களுடைய வளங்களை சூறையாடுவதற்கு இடமளிக்க வென்றால் முடியாது. அவர்கள் எங்களுடைய வளங்களை மாத்திரமல்ல சூறையாடுவது, நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொந்தமாக இருக்க வேண்டிய வளங்கள் எல்லாவற்றையும் நாசமாக்குகின்ற வேலைகளை செய்கின்றார்கள். எனக்கு தெரியும், அண்மையில் வல்வெட்டித்துறையில் ஒரு மீனவர் வந்து அதிகாலையில் எங்களிடம் சொல்லுகின்றார், இது ஐயா எனது வலைகளெல்லாம் மறுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கின்றது, நாங்கள் எப்படி வாழ்வது, நாங்கள் இப்படி வாழ்வதா சாவதா என்ற பிரச்சனை எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் ஒன்று இந்த இழுவை படகுகளை நிறுத்துங்கள் அல்லது எங்களுக்கெல்லாம் வசத்தை கொடுத்து எங்களை கொண்டு விடுங்கள் என்கின்ற நிலைக்கு விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். அப்படியானால் இன்று இந்த இந்திய படகுகள், இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்பு, இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு வந்து உண்மையிலேயே எங்களுடைய மக்களுடைய விதிகளோடு விளையாடுகின்றார்கள், மக்களோடு உயிரோடு விளையாடுகின்றார்கள். அதனால் நாங்கள் மிக மிக தயவாக கேட்டுக்கொள்கின்றோம் இந்திய மீனவர்களுக்கும் அதே போன்று இந்திய மீன்பிடித்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நாங்கள் மிக மிக தயவாக முதலில் சொல்லுகின்றோம், இந்த விளையாட்டை நிறுத்துங்கள் என்று மிக அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று, ஏனென்றால் நீங்கள் விளையாடுவது வேறு யாரும் இல்லை, இங்குள்ள மக்களுடைய வாழ்க்கையோடு.
வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் மரணமடைந்துள்ளார். நேற்றைய தினம் இரவு குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய வவுனியா விளக்கமறியல் சிறைச்சாலையில் கடந்த 19ஆம் திகதி முதல் சிறை வைக்கப்பட்டிருந்தார். எதிர்வரும் 3ஆம் திகதி வழக்கு விசாரணை இடம்பெற இருந்த நிலையில் குறித்த நபர் மரணமடைந்துள்ளார். வவுனியா செட்டிக்குளம் பகுதியை சேர்ந்த 57 வயதான நபரே மரணமடைந்தவராவார். மரணமடைந்தவரின் சடலம் சிறை காவலர்களால் வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பதில் நீதவான் திரு அருள் சிறைச்சாலைக்கு சென்று சம்பவம் இடம்பெற்ற இடத்தை பார்வையிட்டுள்ளதுடன் விசாரணைகளையும் நடத்தியிருந்தார். அத்துடன் வவுனியா வைத்தியசாலைக்கும் சென்று சடலத்தை பார்வையிட்டார். சட்ட வைத்திய அதிகாரியின் உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதுடன் குறித்த நபர் கொல்லப்பட்டாரா அல்லது தவறான முடிவெடுத்து மரணித்தாரா என்ற கோணத்தில் தடயவியல் போலீசாரின் உதவியுடன் வவுனியா போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். வவுனியா பேராறு அணையின் கீழ்ப்பகுதியில் வசிப்பவர்களை அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இன்று தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக வவுனியாவில் பெய்து வரும் மழை காரணமாக தாழ்நிலங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் குளங்களின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் பேராற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளமையினால் அதன் 2 வடிகால்களும் ஒரு அடி உயரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளன. இதனால் நீர் செல்லும் பகுதியிலும் பேராறு அணையின் கீழ் பகுதியில் வசிப்பவர்களும் அவதானமாக இருக்குமாறு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தில் மத்திய வங்கி தமது நிர்வாகத்தின் கீழ் இருக்கவில்லை எனவும் ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் இயங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். அப்போதைய பிரதமர் ரணிலின் கீழ் மத்திய வங்கி இயங்கியதுடன் அரசு வங்கிகள் கபீர் ஹாசிமின் கீழ் இயங்கியதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தொடர்பு இல்லாத தம் மீது மத்திய வங்கி பிணைமுறி தொடர்பில் குற்றச்சாட்டு சுமத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்.
தாம் ஓர் பட்டய கணக்காளர் எனவும் வயிற்று பிழைப்பிற்காக தாம் அரசியல் செய்யவில்லை எனவும் உண்மையில் குற்றம் இழைத்திருந்தால் இவ்வாறு இருக்க முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆசியாவின் மிகச்சிறந்த நிதி அமைச்சராக தாம் தெரிவு செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். தாம் சிறந்த முறையில் பணியாற்றிய போது அதற்கு தடைகள் ஏற்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டார். மன்னாரில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் நேரடியாக சென்று பார்வையிட்டதோடு அவசர உதவியாக உலருணவு பொதிகளையும் வழங்கி வைத்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் நேற்று தினம் இரவு வரை பெய்த கடும் மழை காரணமாக 2045 குடும்பங்களை சேர்ந்த 7778 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல்வேறு கிராமங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதோடு மக்கள் பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுத்துள்ள நிலையில் தற்காலிக முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 497 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய கருத்து வெளியிடுகையில் 66 மீன்பிடி படகுகளில் வந்த இந்திய மீனவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் மீனவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இந்நாட்டு மீனவர்களின் கடற்தொழில் பிரச்சினைகளுக்கு கடற்படை அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் என்றும் அவர் கூறினார். தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது என மன்னார் வளிமண்டலவியல் திணைக்கள வானிலை அதிகாரி தர்மரட்னம் பிரதீபன் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளது. இது தொடர்ந்து வளர்ச்சியடைந்து வடமேற்கு மேற்கை நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை சுற்றி வரும் நவம்பர் 25ஆம் தேதிக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பு தொடர்ந்து வளர்ச்சியடைந்து நாட்டின் வடக்கு கடற்கரையை நோக்கி நகரும் என்று நம்பப்படுகின்றது. காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் உள்ள மீனவர்கள் இன்று முதல் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட முன்மொழிவை அடிப்படையாக வைத்து ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேச்சுக்களை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாராளுமன்ற தேர்தல் நிறைவடைந்துள்ளது. அத்தேர்தலின் முடிவுகளை நாம் பார்க்கின்ற போது தேசிய மக்கள் சக்தி 3ல் 2 பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அவர்கள் அடுத்து வரும் காலப்பகுதியில் புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்குவதற்கான செயற்பாடுகளை ஆரம்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த தருணத்தில் அவர்கள் ஏலவே மைத்திரி ரணில் கூட்டாட்சி அரசாங்கத்தில் முன்னெடுக்கப்பட்ட ஒற்றையாட்சியை மையப்படுத்திய புதிய அரசியல் அமைப்புகளை இடைக்கால அறிக்கையிலிருந்து ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். குறித்த இடைக்கால அறிக்கையானது தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதாக இல்லை. அது ஒற்றையாட்சியை முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ள ஒன்றாகும். ஆகவே குறித்த இடைக்கால அறிக்கையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறித்த இடைக்கால அறிக்கையானது தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதாக இல்லை. அது ஒற்றையாட்சியை முழுமையாக ஏற்றுக்கொண்டுள்ள ஒன்றாகும். ஆகவே குறித்த இடைக்கால அறிக்கையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தேசிய மக்கள் சக்திக்கு 3ல் 2 பெரும்பான்மை காணப்படுவதன் காரணமாக அவர்கள் எந்தவிதமான முடிவுகளுக்கும் செல்ல முடியும். ஆனால் தமிழ் மக்களின் விருப்பத்துக்கு மாறாகவே அவர்கள் செயற்படுகின்றார்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் தயாரிக்கப்பட்ட தமிழ் மக்கள் பேரவையின் அரசியல் தீர்வுக்கான வரைவினை அடிப்படையாக வைத்து ஏனைய தமிழ் கட்சிகளுடன் பேச்சுக்களை நடத்துவதற்கு நாம் தயாராகவே உள்ளோம். குறித்த வரைவு தயாரிக்கப்பட்ட போது சுமந்திரன் தவிர ஏனைய கட்சிகள் அனைத்து பிரதிநிதிகளும் பங்கேற்றிருந்தார்கள். துரதிருஷ்டவசமாக தொடர்ச்சியாக அவர்களின் பங்கேற்பு முழுமை பெறும் வரையில் நீடித்திருக்கவில்லை. எவ்வாறாயினும் கொள்கை அளவில் அனைவரும் தமிழ் மக்கள் பேரவையின் வரைவினை ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் அதனை மையப்படுத்தி பேச்சுக்களை ஆரம்பிப்பது பொருத்தமானதாக இருக்கும். இந்த செயற்பாட்டினை முன்னெடுப்பதற்கும் ஏனையவர்கள் அதில் பங்கேற்பதற்குமான பகிரங்க அறிவிப்பை நாம் விடுக்கின்றோம் என்றார். அயல்நாடு என்ற வகையில் இந்தியாவை நேசிக்கின்றோம். அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார மூலோபாயத்தின் அடிப்படையில் எமது கொடுக்கல் வாங்கல்களில் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என தெரிவித்த கடற்தொழில், நேரியல் வளங்கள் மற்றும் கடல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், உலகத்தில் ஆதிக்கம் செலுத்துகின்ற நட்பு நாடு என்ற வகையில் சீனா மீது அன்பு உள்ளது என்றும் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தொடர்ந்தும் தெளிவுபடுத்துகையில், இலங்கையின் அயல் நாடு இந்தியா. அங்கு 130 கோடி மக்கள் வாழ்கின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார மூலோபாயத்தின் அடிப்படையில் எமது கொடுக்கல் வாங்கல்களில் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். இதனை பகிரங்கமாகவே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இவ்வாறு நாங்கள் வெளிப்படையாக கூறும்போது அதனை ஏற்காமல் இல்லை. நீங்கள் சீனாவுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக கருதினால் அவ்வாறு எதுவும் இல்லை என்பதே எமது நிலைப்பாடு. அயல் நாடு என்கின்ற வகையில் இந்தியாவை நேசிக்கின்றோம். மறுபுறம் உலகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் நாடாக சீனா உள்ளது. வறுமையை குறைத்துள்ள நாடாகவும் உள்ளது. எனவே நட்பு நாடு என்ற வகையில் சீனா மீது எமக்கு அன்பு உள்ளது. அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் அனைத்து தொழில்துறைகளிலும் முன்னேற்றம் கண்ட நாடாக உள்ளது. எனவே யாருடைய தொழில்துறைகளையும் எம்மால் நிராகரிக்க முடியாது. எனவே அனைத்து தரப்புகளையும் நாட்டுக்கு பயனுள்ளதாக உள்வாங்கும் பக்குவம் உள்ள ஆட்சியாகவே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உள்ளது. அந்த வகையில் சீனாவை ஆதரிப்பதும் ஆதரிக்காமல் விடுவதும் எமது நிலைப்பாட்டை பொறுத்ததாகும். இருப்பினும் சீனா குறித்த பிரச்சினைகள் தொடர்பில் எமது அரசாங்கம் நீண்ட கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றது. வெகு விரைவில் தெளிவான விளக்கத்தை அறிவிக்க உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிப்பதற்கு எந்தவித தடையும் கிடையாது. அவர்கள் நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்த முடியும் என கடற்தொழில் நேரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழில் தொலைக்காட்சி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் மாவீரர் தினத்தை இம்முறை எந்தவிதமான கெடுபிடிகளும் அடக்குமுறைகளும் இல்லாமல் அனுஷ்டிக்க முடியும். அதற்கு எந்தவிதமான தடையும் கிடையாது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்களை ஒளிப்படம் எடுக்க வேண்டாம் என பாதுகாப்பு தரப்பினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே மக்கள் சுதந்திரமான முறையில் மாவீரர் வாரத்தை அனுஷ்டிக்க முடியும். அது அவர்களின் உரிமை. அதற்கு அரசு தடை எதுவும் போடாது என்று தெரிவித்தார். இதேவேளை தமிழின விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு தமிழர் தாயகமெங்கும் மாவீரர் வாரத்தின் இறுதி நாளான கார்த்திகை 27ஆம் நாள் உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ஜேவிபியினுடைய புதிய அரசியலமைப்பை தமிழர்களிடத்தில் ஒப்பேத்தும் வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க தமிழர்களின் கால் செருப்பாகவும் இருப்பார் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களை ஏமாற்றும் ஜேவிபியின் பசப்பு வார்த்தைகள் எல்லாம் தமிழர்களிடையே அவர்களுடைய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் வரைக்கும் மட்டும்தான். ஜேவிபியின் புதிய அரசியலமைப்பை ஒப்பேற்றுவதற்கும் அவர்களுக்கு தமிழர்களின் வாக்குகள் கட்டாயம் தேவை என்று தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியின் பாரிய பின்னடைவுக்கு சி.வி. விக்னேஸ்வரனின் மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம் தான் மிகப்பெரிய காரணம் என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் உறுப்பினர் வ. பார்த்திபன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், என்றுமில்லாத வகையில் எல்லா கட்சிகளையும் விட நாங்கள் பாரிய பின்னடைவை எதிர்நோக்கியமைக்கான காரணம் சி.வி. விக்னேஸ்வரனின் மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம் தான். உண்மையை வெளியில் சொல்லத்தான் வேண்டும். அத்தோடு இதனை நான் அவரிடம் நேரடியாக தெரிவித்திருக்கின்றேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இருந்திருந்தால் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்க முடியும். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அதோடு என்றும் நான் அந்த கட்சியில் இருந்து பிரியவில்லை. அந்த கட்சியை சார்ந்தவர்கள் தான் என்னை கட்சியை விட்டு விலக்கி வைத்தனர். தமிழ் மக்கள் அருவருப்பான அரசியல் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டமைக்கு காரணம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிதான். அடுத்த கட்சிகளை விமர்சித்து விமர்சித்து தற்போது தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனத்தை வென்றுவிட்டனர். இந்நிலையில் தமிழ் மக்கள் கூட்டணி தேர்தல் அரசியல் என்று வரும்போது தனித்து அல்லாது கூட்டாக செயற்படுவதுதான் நமது நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார்.